அமைச்சர் சிவசங்கர் மீதான வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காவிரி மேலாண்மை ஆணையம் கோரி இரண்டாயிரத்து பதினெட்டில் அரியலூர் பேருந்து நிலையம், ரயில் நிலையம் அருகே போராட்டம் நடத்தியதாக வழக்கு தொடரப்பட்டது. அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக அமைச்சர் சிவசங்கர் மீது இரண்டாயிரத்து பதினெட்டில் அரியலூர் போலீசார் இரண்டு வழக்குகள் பதிவு செய்தனர். மனுக்களை விசாரித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் அமைச்சர் சிவசங்கர் மீதான மூன்று வழக்குகளையும் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார். கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என பட்ஜெட்டில் கூறியது குறித்து திமுக அதிமுக இடையே சட்டப்பேரவையில் காரசார விவாதம் நடைபெற்றது. நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் ஏன் மடிக்கணினி வழங்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ஸ்டாலின், மடிக்கணினி திட்டத்தை தாங்கள் நிறுத்தவில்லை என்றும் அதிமுக ஆட்சியிலேயே நிறுத்திவிட்டார்கள் என்றும் கூறினார். திமுக ஆட்சிக்கு வந்தபோது வாக்களித்தவர்கள் மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் என்று செய்து வருகிறோம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சியில் மடிக்கணினி எவ்வளவு வழங்கப்பட்டுள்ளது என்ற புள்ளி விவரம் உள்ளதா என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார். டாஸ்மாக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியினர் நடத்தும் போராட்டத்தை வரவேற்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சியாக இருந்தாலும் மது ஒழிப்பு வாக்குறுதியை நிறைவேற்ற தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் அலுவலகம் மற்றும் மதுபான ஆலைகளில் நடத்திய சோதனையில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருந்தது. இந்த ஊழலை கண்டித்து சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று பாஜக அறிவித்திருந்தது. இதனிடையே போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்காத நிலையில் போராட்டத்துக்கு சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்ட பாஜக தலைவர்கள் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டனர். பின்னர் தடையை மீறி போராட்டம் நடத்தச் செல்ல முயன்ற அவர்கள் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஆறாம் தேதி டாஸ்மாக் நிறுவனம், மது கொள்முதல் செய்யும் ஆலைகள், மது விற்பனை நிறுவனங்கள், டாஸ்மாக் தலைமை அலுவலகம், டாஸ்மாக் முன்னாள் அதிகாரிகளின் வீடுகள் என இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சோதனையில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இந்நிலையில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக இன்று முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்ட பாஜக தலைவர்களின் வீடுகளின் முன் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அவர்கள் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டனர். ஆனால் காவல்துறையினரை மீறி போராட்டம் நடத்த புறப்பட்ட அவர்கள் கைது செய்யப்பட்டனர். நாளை பூமி திரும்ப உள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோரின் ஊதியம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. நாசா விஞ்ஞானியான சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்க அரசின் பொது அட்டவணையில் மிக அதிக ஊதியம் பெறும் ஜி எஸ் பிப்டீன் என்ற தரத்தில் உள்ள பணியாளர் ஆவார். ஜி எஸ் பிப்டீன் தர பணியாளர்களின் ஆண்டு ஊதியமானது இந்திய மதிப்பின்படி ரூபாய் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி முதல் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு ஒரு கோடி ஆகும்.
இதனிடையே சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருந்த காலகட்டத்துக்கு சுனிதா வில்லியம்ஸுக்கு குறைவான சிறப்பு ஊதியமே வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதாவது நாளொன்றுக்கு நான்கு டாலர்கள், அதாவது முன்னூற்று நாற்பத்தி ஏழு ரூபாய் சிறப்பு ஊதியம் வழங்கப்படுவதாக தெரிகிறது. இதேபோல் நான்கு டாலர்கள் வழங்கப்படும் பட்சத்தில் சுனிதா மற்றும் புட்ச் வில்மோர் தங்கியிருந்த இருநூற்று எண்பத்தி ஏழு நாட்களுக்கு மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் சிறப்பு ஊதியமாக வழங்கப்படும். உக்ரைன் ஆயுத படைகளின் புதிய தலைவராக ஆண்ட்ரி நேட்டோ என்பவரை அதிபர் ஜெலன்ஸ்கி நியமனம் செய்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே நடைபெறும் போர் மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் ஆயுத படைகளின் புதிய தலைவராக ஆண்ட்ரி நேட்டோ என்பவரை அதிபர் ஜெலன்ஸ்கி நியமனம் செய்துள்ளார். போர் திறனை மேம்படுத்தும் வகையில் ஆயுத படைகளை திட்டமிட்ட முறையில் உருமாற்றியுள்ளதாக உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டெம் உமரோவ் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் தலைமையிலான புதிய அரசின் நிர்வாக நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான், ரஷ்யா உள்ளிட்ட நாற்பத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த குடிமகன்கள் அமெரிக்காவுக்கு பயணம் செய்வதற்கு தடையை எதிர்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபற்றி அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகளால் பரிந்துரைக்கப்பட்ட வரைவு பட்டியல் சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் என நாடுகளை மூன்று பிரிவாக பிரிக்கிறது. அதன்படி இந்த பயண தடைக்கான நாடுகள் பட்டியலிடப்படும். ஆப்கானிஸ்தான், கியூபா, ஈரான், லிபியா, வடகொரியா, Somalia, Sudan, Syria, Venezuela, Yemen மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகள் சிவப்பு பட்டியலில் உள்ளன. இந்நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய முற்றிலும் தடை விதிக்கப்படும்.